பாளையங்கோட்டை அரசினர் சித்த மருத்துவக் கல்லூரி குணபாடத்துறை, சீட் அறக்கட்டளை, அனுமன் நதி விவசாயிகள் சங்கம், அனுமன் நதி விவசாயி உற்பத்தியாளர் சங்கம், உவகை ஃபவுண்டேஷன் மற்றும் வைஷ்ணவி டிரஸ்ட் ஆகியோர் இணைந்து மூலிகை விவசாய வணிக பயிற்சிக்கான கருத்தரங்கம் அரசினர் சித்த மருத்துவக் கல்லூரி அகத்தியர் அரங்கில் எட்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெற்றது. இக்கருத்தரங்கை துணை முதல்வர் மருத்துவர் கோமளவள்ளி அவர்கள் துவங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். முன்னதாக சீட் அறக்கட்டளை தலைவர் மருத்துவர் பொன்னம்பலம் வரவேற்புரை நிகழ்த்தினார். பட்ட மேற்படிப்பு குணப்பாடத்துறை தலைவர் மருத்துவர் இசக்கி பாண்டியன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். உவகை ஃபவுண்டேஷன் நிறுவனர் முனைவர் விதுபாலா அவர்கள் இக்கருத்தரங்கின் கருத்துக்களை எடுத்துரைத்தார். மூலிகை பொருளாதாரம் சந்தைப்படுத்துதல் குறித்த தலைப்பில் ஓய்வு பெற்ற தாவரவியல் ஆராய்ச்சியாளர் மருத்துவர் செல்லதுரை அவர்களும் தேசிய மற்றும் உலக மூலிகை சந்தையில் நன் விவசாய பயிற்சி குறித்து ராஜமுந்திரி இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில் முதன்மை விஞ்ஞானி டாக்டர் மனுவேல் அவர்கள் உரையாற்றினார். மூலிகைகளின் மருத்துவ பயன்கள், சந்தைப்படுத்துதல், விவசாயியின் பங்கு குறித்து ஓய்வு பெற்ற உறைவிட மருத்துவர் ராமசாமி அவர்களும் மூலிகைகள் சேகரிப்பு வளர்ப்பு குறித்து மருத்துவ தாவரவியல் துறை உதவி பேராசிரியர் முனைவர் ராஜேஷ் அவர்களும் உரையாற்றினார்கள். மூலிகை வணிகம் செய்யும் இந்துமதி ஹெர்பல்ஸ் மரு கௌதம்குமார், விருதுநகர் மூலிகை மார்க்கெட் கணேஷ் ஸ்டோர்ஸ் திரு ஜெயசேகரன் மற்றும் சித்த மருந்து தயாரிப்பு நிறுவனம் ருத்ரா மெடிசின்ஸ் மரு ராம்குமார், அப்துல்லா பார்மசி மரு இத்ரேஸ் அகமத் குழு உறுப்பினராக கலந்து கொண்டு எந்த மூலிகைகளை எந்த நிலையில் என்ன விலையில் வாங்குகிறார்கள் என்று கூறினர். தாமிரா ஆர்கானிக்ஸ் புதுக்கோட்டை, திருச்சி, திருநெல்மானூர், அனுமன் நதி விவசாய உற்பத்தியாளர் நிறுவனங்கள் பிரதிநிதிகள் வந்து அவர்கள் பயிரிடும் மூலிகைகள், உணவுப் பொருட்கள், பயிரிடுபவர்கள், மூலிகை வணிகம் அவர்கள் அனுபவத்தை பகிர்ந்தனர். வணிகர், விவசாயிகள், மருத்துவர்கள் தொடர்பு ஏற்பட்டது மிகவும் ஆரோக்கியமான நிகழ்வு. மூலிகை வணிகம் தொடர்பான அடுத்த கட்ட திட்டங்களுக்கு ஒரு முன்னெடுப்பாக அமைந்தது இந்த மூலிகை வணிக பயிற்சி. வீடுகளில் மூலிகை தோட்டம் பெண்கள் அமைத்து சிறு நோய்களுக்கு மூலிகை மருந்துகளை பயன்படுத்த ஊக்குவிப்பு, மூலிகை சேகரிப்பு மற்றும் மூலிகை பயிர்வித்தல் போன்றவற்றை முன்னெடுத்து செல்ல வழிவகுத்தது என்று உவகை ஃபவுண்டேஷன் நிறுவனர் முனைவர் விதுபாலா நன்றி நவிலல் நிகழ்வில் தொகுத்து கூறினார். விழா நிகழ்வினை சீட் அறக்கட்டளை முதன்மை மருத்துவர் வனிதா அவர்கள் தொகுத்து வழங்கினார்.